வேட்டையன் படத்திற்கு பின்னர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாக்கி வரும் திரைப்படம் கூலி. இப்படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்கி வருகிறார். இப்படத்தில் நடிகர் ரஜினிகாந்துடன் ஸ்ருதி ஹாசன், சத்யராஜ், நாகார்ஜுனா, ரெபா மோனிகா ஜான் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்து வருகிறது. இப்படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் பிரம்மாண்ட பட்ஜெட்டில் தயாரித்து வருகிறது. இப்படத்திற்கு அனிருத் இசையமைத்து வருகிறார். கூலி திரைப்படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தற்போது வரை 70% படப்பிடிப்பு நிறைவடைந்துள்ள நிலையில் அடுத்த கட்ட படப்பிடிப்புக்காக படக்குழுவினர் தாய்லாந்து சென்றுள்ளனர். இந்நிலையில் கூலி படத்தின் ரிலீஸ் தேதி குறித்த அப்டேட் இணையத்தில் கசிந்துள்ளது. அதன்படி அப்படத்தை வருகிற ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி சுதந்திர தின விடுமுறையை ஒட்டி திரைக்கு கொண்டு வரும் ஐடியாவில் உள்ளதாம் படக்குழு. ஏனெனில் இதற்கு முன்னர் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ரஜினிகாந்த் நடித்த ஜெயிலர் திரைப்படமும் ஆகஸ்ட் மாதம் சுதந்திர தின விடுமுறையை ஒட்டிதான் ரிலீஸ் ஆகி பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனது. அதனால் அதே சென்டிமெண்டை தற்போது கூலி படத்திற்கும் ஃபாலோ பண்ண முடிவெடுத்திருக்கிறார்களாம். கூலி படம் பாக்ஸ் ஆபீஸில் 1000 கோடி வசூலை அள்ளி தமிழ் சினிமாவின் முதல் 1000 கோடி வசூல் படமாக உருவெடுக்கும் என்கிற எதிர்பார்ப்பும் நிலவி வருகிறது. கூலி படத்தின் அப்டேட்டும் விரைவில் வெளிவர இருக்கிறது. ஏற்கனவே வெளிவந்த இப்படத்தில் சிக்கிடி சிக்கிடி பாடல்கள் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்களில் செம ட்ரெண்டாக உள்ளது. அப்பாடலை டி ராஜேந்தர் பாடியிருக்கிறார். அதில் ரஜினியின் நடனமும் வேற லெவலில் இருந்ததால் அந்த பாடலுக்கு தியேட்டரில் ரசிகர்கள் செம வைப் செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற பொங்கல் பண்டிகைக்கும் கூலி படத்தில் இருந்து சர்ப்ரைஸ் அப்டேட் வெளியாக வாய்ப்பு உள்ளது. லோகேஷ் கனகராஜ் தமிழ் சினிமாவின் இன்றைய காலகட்டத்தில் தவிர்க்க முடியாத இயக்குநர்களில் ஒருவராக உள்ளார். சில மாதங்களுக்கு முன்னர் பேசிய போது கூட அடுத்த 10 ஆண்டுகளுக்கு ரத்தம் இல்லாத சினிமாவை என்னால் எடுக்க முடியாது என கூறினார். இவரிடத்தில் இப்படியான கேள்வியை கேட்கும் அளவுக்கு இவரது படத்தில் அதிகப்படியான வன்முறை காட்சிகள் இருக்கும். அதே போல் இவர் தனது படங்களில் நடித்த நடிகர்களை கொண்டு தனக்கென தனி சினிமா உலகத்தையே உருவாக்கி கொண்டுள்ளார். அதனை ரசிகர்கள் லோகேஷ் கனகராஜ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் என அழைக்கின்றனர். அந்த வகையில் லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸில் இதுவரை கைதி, விக்ரம் மற்றும் லியோ ஆகிய படங்கள் ரிலீஸ் ஆகியுள்ளது. இப்படியான நிலையில் இந்த படத்தின் இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றது. படப்பிடிப்பு இன்னும் முழுமையாக முடியவில்லை. இப்படியான நிலையில்தான் லோகேஷ் கனகராஜ் தான் விரைவில் அஜித்குமாருடன் இணைந்து படம் பண்ணுவேன் என தெரிவித்துள்ளார். அதாவது இது தொடர்பாக அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவர், எனக்கும் அஜித் சாருடன் இணைந்து படம் பண்ண வேண்டும் என்று ஆசையுள்ளது, கட்டாயம் அவருடன் இணைந்து படம் பண்ணுவேன் என தெரிவித்துள்ளார். இதனை நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட போது லோகேஷ் கனகராஜ் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே LCUவில் வெளியான கடைசி படமான லியோவில் விக்ரம் மற்றும் கைதி படத்தில் இருந்து சில காட்சிகளும் கதாபாத்திரங்களும் இடம்பெற்றது.
அப்படி இருக்கும்போது விஜய் சினிமாவில் இருந்து விலகி அரசியலுக்கு செல்வதாக முடிவெடுத்து விட்டதால் இனி அந்த கதை என்ன ஆகும் என்பது குறித்தும் ரசிகர்கள் மனதில் கேள்வி உள்ளது. இப்படியான நிலையில் லோகேஷ் கனகராஜ் அஜித்துடன் படம் செய்ய தனக்கு விருப்பம் இருப்பதை தெரிவித்துள்ளார். மேலும் விரைவில் அது நடக்கும் என நம்பிக்கையும் தெரிவித்துள்ளதால் லோகேஷ் கனகராஜ் சினிமாட்டிக் யூனிவர்ஸில் அஜித்தை விரைவில் பார்க்கலாம் என ரசிகர்கள் இப்போதே மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். அஜித்தை இயக்குவது தொடர்பாக லோகேஷ் கனகராஜ் பேசிய வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.